Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தோசை கல்லில் இந்த இலையை வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பாதி நேரம் சமையல் அறையிலே நம்மளோட நேரத்தை செலவிடுறோம். அதனால தான் நம்மளுக்கு பிடிச்ச காரியத்தில் கூட நேரத்தை செலவழிக்க முடியாமல் போகுது. இந்த வீட்டு வேலை, சமையல் வேலைகளில் சின்ன சின்ன குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வேலை எல்லாமே சீக்கிரமாகவே முடிச்சுட்டு நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸும் கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பருப்பு வகைகள்லாம் அதிகமாக வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கும் போது அதில் சீக்கிரமாக பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பூச்சி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். பருப்பு வகைகளையெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே அதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கூட பூச்சி வண்டு அதெல்லாம் பிடிக்காது. அப்படி வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல. ஒரு அடிக்கனமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது சூடாக இருக்கக்கூடிய இந்த கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பருப்பை கொட்டி நல்லா ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறமா பருப்பு நல்லா சூடாயிரும். சூடாக இருக்கக்கூடிய இந்த பருப்பை ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம டப்பாவில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளவு நாள் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் வண்டு பூச்சி எதுவுமே பிடிக்காது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பருப்பு வகை எந்த பருப்பாக இருந்தாலும், பாசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு அப்படின்னு எந்த பருப்பாக இருந்தாலுமே இந்த மெத்தடில் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு நாளானாலுமே வண்டு பூச்சி எதுவுமே பிடிக்காமல் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான குறிப்பு. பெண்களுக்கு இது ரொம்பவே அவசியம், தேவைப்படக்கூடிய குறிப்பு. மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு நாப்கின் வைத்து சொல்ல முடியாத அளவுக்கு, அதாவது நடக்க முடியாத அளவுக்கு கூட வேதனையாக இருக்கும். கால் ஓரங்களில் இடுக்குகள்லாம் எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப வாஸ்லின் இருந்தால் போதும். கால் ஓரங்களில் கொஞ்சமாக இந்த வேஸ்லினை எடுத்து தடவி விட்டுருங்க. இப்போது லாங் ட்ராவல்லாம் போகிறோம் அப்படின்னா நாப்கின் பயன்படுத்துறதுனால ரெண்டு பக்கமுமே அரிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. மாலை நேரத்தில் எல்லார் வீட்லேயுமே ஊதுபத்தி ஏற்றுறது வழக்கம். அந்த மாதிரி ஊதுபத்தி ஏற்றுறப்ப அந்த ஊதுபத்தி மேலே கொஞ்சமாக வாஸ்லின் தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி தடவுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஊதுபத்தியை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா ஊதுபத்தி நீண்ட நேரம் நின்று எரியும். முந்திரி பருப்பு வச்சிருக்கக்கூடிய டப்பாவில் அடிக்கடி எறும்பு வருதா?
அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முந்திரி பருப்பு வச்சுருக்கக்கூடிய டப்பாவில் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், இந்த வாடைக்கு எறும்பு வரவே வராது. பச்சை கற்பூரத்தை இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் சேர்ப்போம். அதனால் இதோட வாசம் முந்திரி பருப்பை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதனால் பயப்படாமல் நீங்கள் தாராளமாக பச்சை கற்பூரத்தை இதில் போட்டு வைக்கலாம். சாதாரண கற்பூரத்தை எடுத்து முந்திரி பருப்பில் போடக்கூடாது, பச்சை கற்பூரம் தான் யூஸ் பண்ணணும். கிச்சனில் திடீர்னு பேட் ஸ்மெல் வருது, அதாவது ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தீய விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் முழுவதுமே ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரியான பேட் ஸ்மெல் வராமல் இருக்கவும் கிச்சனில் கரப்பாம்பூச்சிங்க தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மெத்தடில் செஞ்சாலே போதும். கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடான அந்த கடாயில் கொஞ்சமாக காஃபி பவுடர் போடுங்க. காஃபி பவுடர் போட்டதுக்கு அப்புறமா நல்லா புகை வர செய்யும். இந்த புகை கிச்சன் முழுக்க நல்லா பரவற மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இதனால கிச்சனில் இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி, பூச்சி தொலைங்க எல்லாமே வெளியில் ஓடியே போயிடும். அது மட்டும் இல்லை, கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் போயிட்டு குட் ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ்மே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே காய் சீவக்கூடிய இந்த சீவல் வாங்கி வச்சுருப்போம். இது எல்லார் வீட்லேயுமே அதிக அளவில் கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இது தொடர்ச்சியாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா இதோட ஷார்ப்னஸ் குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா இதை ஷார்ப் ஆக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் இப்போ அதையும் ஈஸியாகவே சரி பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. காய் சீவக்கூடிய அந்த சீவல்ல இந்த அகல் விளக்க வச்சு எல்லா பக்கத்துலையுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால இந்த காய் சீவல் வந்து புதுசாக வாங்கினது மாதிரியே இருக்கும், நல்லாவே ஷார்ப் ஆகிடும். இந்த டிப்ஸ்மே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப்ஸ்மே லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலை, சுடிதார் இதெல்லாம் கட்டும்போது விலகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஊக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஊக்கு யூஸ் பண்ணும்போது அந்த ஊக்கோட கலர் தனியாக தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த கலரில் ட்ரெஸ் போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதே கலரில் நெயில் பாலிஷை அந்த ஊக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறமா அது காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஊக்கை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஊக்கு குத்தி இருக்கக்கூடிய இடமே தெரியாது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி விட்ட ஊக்கை நம்ம சாரீ, ஷால் இதெல்லாம் பின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஊக்கில் போயிட்டு துணி மாட்டாமல் இருக்கும். இதுவே நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணாத நார்மல் ஊக்காக இருக்கக்கூடியதை எடுத்து நம்ம சாரீ, ஷால் இதெல்லாம் பின் பண்ணோம் அப்படின்னா அந்த ஊக்கில் மாட்டிக்கிட்டு அந்த துணியே கிழிஞ்சிடும், ஓட்டை போட்டுரும்.
அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் அப்ளை பண்ண ஊக்கை யூஸ் பண்ணுறது நல்லது. நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணாமல் நம்ம ஊக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்ச நாள்லையே துருப்பிடிச்சு அந்த கரை துணியில் ஒட்டிக்கிட்டு துணியே வீணாக போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னாலும் இந்த மாதிரி ஊக்கில் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே இந்த சோம்பு டீ பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பையும் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி தோல் சீவிட்டு நல்லா தட்டிட்டு அதையும் கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கங்க. தண்ணி நல்லா சுண்டி பாதியாக வர்ற வரைக்கும், அதாவது 2 டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துருந்தோம். 2 டம்ளர் தண்ணி நல்லா சுண்டி ஒரு டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா இப்போ சுண்டி வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவு தேன் கலந்துக்க போகிறேன். நீங்கள் தேன் வேணாலும் கலந்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட கலந்துக்கலாம். இந்த மாதிரி சோம்பு டீ நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சு வரும்போது உடல் எடை குறையிறத நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கற்பூரவள்ளி இலையை தோசை கல்லில் வச்சு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது எதுக்காக அப்படின்றத இந்த டிப்பில் பார்க்கலாம். நான் 4 கற்பூரவள்ளி இலை தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இலையை கழுவி எடுக்கிறதுனால இலையில இருக்கக்கூடிய பூச்சி, தூசி இதெல்லாம் போயிடும். அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கழுவி எடுத்த அந்த கற்பூரவள்ளி இலையை தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தாலே போதும். இந்த இலையை இந்த மாதிரி திருப்பி போட்டு விட்டுறலாம். தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தோசை கல்லில் ஃபஸ்ட்டு இந்த இலையை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனாக இருக்கும். அந்த இலை நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட கலரே மாறிடும். மாறி இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த இலை நல்லா சூடாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி பண்ணணும். பிறந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சளி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப அவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த இலையை தோசைக்கல்லில் வெது வெதுப்பாக வச்சு எடுத்து குழந்தைங்களோட நெஞ்சு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் வச்சு வச்சு எடுத்தோம் அப்படின்னா சளி நல்லாவே கரைஞ்சு வெளியேற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மூச்சு விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவே குணமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக இந்த இலை சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுல இருந்து சாறு நல்லாவே கிடைக்கும். பாருங்க, நான் 4 இலை தான் எடுத்திருந்தேன். அந்த 4 இலையிலிருந்தே பாருங்க ஒரு ஸ்பூன் அளவு கிட்ட சாறு கிடைச்சிருக்கு. கை குழந்தைங்க, அதாவது 6 மாச குழந்தைங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு கொடுத்தாலே போதும். கொஞ்சம் பெரிய பசங்களா இருந்தா இந்த இலையை நல்லா கழுவி எடுத்துட்டு அப்படியே வெறுமனே சாப்பிடலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சளி தொல்லையா இருந்தா இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.